Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த மாதம் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக தமிழக காவல்துறை 23 பேரை கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக் கோரி சென்னையில் அனுமதி பெறாமல் நடந்த பேரணியில் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி, இயக்குனர் பாரஞ்சித் உள்ளிட்ட 1500க்கும் மேற்பட்டோர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. இதற்கு கண்டனம் தெரிவித்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், பகுஜன் சமாஜ் கட்சி நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் எழும்பூர் முதல் வள்ளுவர் கோட்டம் வரை பேரணியும் போராட்டமும் நடத்தப்பட்டதாகவும், போராட்டத்திற்கு அனுமதி பெறவில்லை என கூறி ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி, அவரது 2 வயது மகள் சாவித்ரிபாய், இயக்குனர் ரஞ்சித் உள்ளிட்ட 1500க்கும் மேற்பட்டோர் மீது நுங்கம்பாக்கம் காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளதாக கூறியிருந்தார். மேலும் ஆம்ஸ்ட்ராங்கின் 2 வயது மகள் உள்ளிட்ட அனைவரின் மீதும் வழக்கு தொடர்வது நியாயமற்றது என்றும் போலீசின் எந்திரத்தனமான செயல்பாட்டையே இது காட்டுவதாகவும் அன்புமணி குற்றம் சாட்டியிருந்தார். ஆம்ஸ்ட்ராங்கின் 2 வயது மகள் சாவித்ரிபாய் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பலரும் தமிழக காவல்துறையை விமர்சித்து பதிவிட்டு வந்தனர். இந்நிலையில் இது முற்றிலும் பொய்யான தகவல் என்றும் பேரணி தொடர்பாக ஆம்ஸ்ட்ராங்கின் 2 வயது மகள் மீது வழக்கு ஏதும் பதிவு செய்யப்படவில்லை எனவும் காவல்துறை சார்பாக தமிழக அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு விளக்கம் அளித்துள்ளது.